அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத வேதனைகள், கடன்கள், கஷ்டங்கள், ஆரோக்கிய குறைபாடு இதெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த நாளை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கும் போது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைய நாள் தான். நாளை ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. மேலும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவும் இருக்குது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ஆடி மாதத்திற்குண்டான தேய்பிறை பிரதோஷமானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. மாதம் மாதம் வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, சக்தி வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். இன்னும் சொல்லணும்னா ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் தீராத பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தீரணும், நான் வந்து பிரதோஷ வழிபாடு செய்யலான்னு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் கூட தேய்பிறை பிரதோஷ நாளில் வழிபாட்டை தொடங்குறது அளப்பரிய பலன்களை வந்து கொடுக்குங்க. இதன் மூலமாக நம்மளுடைய கஷ்டங்கள், கர்ம வினைகள் எல்லாமே வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது நம்மளுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய ஒரு நாள், கடன் பிரச்சனையை போக்கக்கூடிய ஒரு நாள். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த பிரதோஷம் வந்திருக்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய முப்பது நாட்களுமே சிறப்பு வாய்ந்ததுனாலும் ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இது மூணுமே தனி சிறப்பு வாய்ந்தது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆடி செவ்வாயில இந்த பிரதோஷம் வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் முதல் செவ்வாய், சரிங்களா? அதனால இந்த பிரதோஷத்தை நம்ம ருண விமோசன பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சக்தி வாய்ந்த இந்த நாளில் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சிவபெருமான் கோவில் பக்கத்தில் இருந்ததுன்னா அங்கே போயிட்டு பிரதோஷ வேலையான மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். கோவிலுக்கு போக முடியாது, எங்கள் ஊரில் பக்கத்தில் கோவில் எங்கேயுமே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் நினைக்கும் போது வீட்டிலேயே மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்தில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் உச்சரிச்சுட்டே இருப்பதன் மூலமாகவும் உங்களுடைய பிரச்சனைகள் வந்து நீங்கும். கூடவே இப்போ நான் வந்து சொல்லக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம், இது செய்வதன் மூலமாக சகல காரியமும் சித்தியாகும், எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி. ஏன்னா ருண விமோசனம் அப்படின்னா ருணம்னா கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள்னு எல்லாமே தான். அதிலிருந்து நம்ம விமோசனம் அடையக்கூடிய ஒரு நாள்னு இந்த நாளை வந்து நம்ம சொல்லலாம். அதனால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி நீங்கள் இந்த நாளில் வந்து கேளுங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் கடன் தீரணும், கஷ்டம் தீரணும்னு எவ்வளவோ பரிகாரங்கள் செஞ்சு உங்களுக்கு கர்ம வினைகள் காரணமாக பலன் கிடைக்கலினாலுமே கூட இந்த நாளில் நீங்கள் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பலன் கிடைத்தே தீரும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை பூஜை அறையில் உட்காந்தும் செய்யலாம். மேலும் பீரியட்ஸ் டைமில் இருக்கிற பெண்கள் ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஏன்னா நாளும் கோளும் உதவுற மாதிரி நல்லவங்களும் உதவ மாட்டாங்கன்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது பீரியட்ஸ் எல்லாம் கணக்கு வச்சுட்டு நாம் இந்த ஆடி செவ்வாயோடு சேர்ந்துருக்கக்கூடிய தேய்பிறை பிரதோஷத்தை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்தில் செய்கிறது சிறப்பு. ஏன்னா அந்த நேரம் பார்த்திங்கன்னா பிரதோஷ நேரம். அந்த நேரத்தில் நாங்கள் வீட்டில் இருக்க மாட்டோங்க, பரிகாரம் செய்ய முடியாது, ஏன்னா நாங்கள் அந்த நேரத்தில் கோவிலுக்கு போயிடுவோம் இல்லை ஆஃபீஸில் இருப்போம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாளை காலை ஆறு மணியிலேருந்து ஏழு மணி அல்லது மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரமுமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஒரே நேரம். அதனால் இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். விருப்பம் வந்து உங்களுடையது. நீங்கள் நான் சொன்ன நேரத்தில் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யுங்க. மொத்தம் நாலு நேரம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். எது வசதிப்படுதோ அதை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. சரி, இந்த பரிகாரத்தை செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இதுக்கு நமக்கு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வெற்றிலை வந்து தேவைப்படுது. இந்த வெற்றிலை கொண்டு நம்ம எந்த காரியம் செஞ்சோம்னாலும் அதில் கண்டிப்பாக வந்து வெற்றி நமக்கு உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நல்லதாக ஃப்ரெஷ்ஷாக ஒன்று எடுத்துக்கோங்க. இது சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்லா ஒரு காட்டன் கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்தது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு நூல் வந்து தேவைப்படுது. சிவப்பு நிற நூல் உங்ககிட்ட இல்லை அப்படிங்கும்போது ஒரு வெள்ளை நிற நூல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் குங்குமத்தையும் பன்னீரையும் அல்லது குங்குமத்தையும் தண்ணீரையும் ஒரு கெட்டியான பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதில் இந்த வெள்ளை நிற நூலை தோய்த்து எடுத்திங்கன்னா இதனுடைய நிறம் மாறி சிகப்பாக வந்து கிடச்சிரும். இப்போ இதை நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணி கொஞ்சம் நேரம் உலர வச்சுருங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில் மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை உண்டு. மேலும் நம்மளுடைய கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள், நோய்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய தன்மை உண்டு. செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம மிளகு வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு துளி அளவும் சந்தேகம் வேண்டாம். ஒன்பது அப்படிங்கிற எண் நவ கிரகத்தை குறிக்குது. மேலும் செவ்வாய் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்பது தான். அதனால தான் நம்ம இந்த எண்ணிக்கையில் வந்து மிளகு வந்து எடுத்துக்கிறோம். புதுசாக வாங்கணுன்ட்டு இல்லை, வீட்டில் பயன்படுத்திகிட்டு இருக்கிற மிளகையே நீங்கள் ஒன்பது எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில் கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்புக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தி உண்டு. நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தி தரும், எதிர்மறை சக்தியை துரத்தி அடிக்க செய்யும் அப்படின்னே சொல்லலாம். ஒன்பது எண்ணிக்கையில் எப்படிங்க இதை எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கல்லுப்பு வந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுங்க. எடுத்துட்டு இதில் உங்கள் கண்ணுக்கு கொஞ்சம் பெருசாக தெரியும் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு உப்பு ஒன்பது உப்பு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் இருக்கணுன்ட்டு இல்லை, சின்னதாகவும் இருக்கணுன்ட்டு இல்லை, கணக்குக்காக நம்ம எடுக்கிறோம். அதனால் ஒன்பது எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. எவ்வளவுதான் தேவையான பொருள். இப்போ இதை எடுத்துகிட்டு பூஜை அறையில் உட்காந்தாலும் சரி, ஹாலில் உட்காந்தாலும் சரி, வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க.
இப்போ நீங்கள் எடுத்து வச்ச இந்த வெற்றிலையில் இந்த ஒன்பது மிளகை வந்து வைங்க. வைக்கும்போது உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லிகிட்டே வைங்க. கடன் பிரச்சனை தீரணும், கஷ்டம் தீரணும் அப்படியே ஒவ்வொன்றா நீங்கள் சொல்லிக்கிட்டு பொறுமையாக வந்து இந்த மிளகை வைங்க. அப்படியே வந்து கொட்டிடாதீங்க. ஒன்று ஒன்றா பொறுமையாக இந்த வெற்றிலை மேலே வைங்க. அதே போல் இந்த கல்லுப்பையும் நீங்கள் இதே மாதிரியே கஷ்டம் தீரணும், கடன் தீரணும்னு சொல்லிக்கிட்டே ஒன்று ஒன்றா பொறுமையாக வந்துட்டு இதில் வைங்க. இப்போ ஒன்பது மிளகு, ஒன்பது கல்லுப்பு, இது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த வெற்றிலையில் வந்து வச்சாச்சு. அடுத்தது இந்த வெற்றிலை வந்து நம்ம மடிக்கணும். இந்த பொருட்கள் வந்து கீழே விழுகாத மாதிரி நீங்கள் இதை மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அந்த சிவப்பு நிற நூல் ரெடி பண்ணி வச்சோம் பாருங்கள், இதை வச்சு நீங்கள் நல்லா வந்து சுற்றிக்கோங்க. நல்லா டைட்டாகவே வந்து சுற்றிக்கோங்க. அதே சமயத்தில் வெற்றிலை கிளியாத மாதிரி நீங்கள் சுற்றிக்கோங்க. இப்போ ஒரு நாலஞ்சு முடிச்சு வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ சங்கல்பம் எடுங்க. உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. உங்களுடைய மடி மேலே இந்த கையை வச்சுட்டு எனக்கு இருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளும் என்னை விட்டு நீங்கணும்னு சொல்லி சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் ஆத்மார்த்தமாக வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. இவை தவிர உங்களுக்கு விருப்பமான தெய்வம், அதுவும் இது ஆடி மாதங்கிறனால அம்மன் வழிபாடு நிறைய பேர் செய்வீங்க. அதனால் உங்களுடைய விருப்பமான அம்மனையும் வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கலாம். மேலும் குலதெய்வத்தை வேண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் வேண்டிட்டு இப்போ இந்த முடிச்சியை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறைக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறவங்க அங்கே இருக்கக்கூடிய விருப்பமான தெய்வ படத்துக்கு முன்னாடி இதை நீங்கள் வச்சுருங்க. பூஜை அறைக்கு போக முடியாதவங்க உங்களுடைய தலகாணி உரைக்குள்ளே வந்து இதை வச்சுக்கோங்க. இந்த தலகாணிக்கு அடியிலையாவது வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் எடுத்து போடவே வேண்டாம். இது ஒரு ஒன்பது நாட்கள் அப்படியே வந்து இருக்கட்டும். ஒன்பது நாட்களும் நீங்கள் இது மேலேயே படுத்து தூங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னும் பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கணுன்னா பூஜை அறையில் ஒரு நிமிஷம் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு நீங்களுமே வந்து இது உங்களுடைய தலகாணி கடியில் வச்சு தூங்குங்க. ஒன்பது நாள் இரவும் நீங்கள் இதே மாதிரி வந்துட்டு தூங்குங்க. நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ ஒன்பது நாட்கள் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு சஷ்டி திதி அன்னைக்கு வரும். அதாவது ஜூலை மாதம் முப்பதாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வரும். இந்த சஷ்டி திதி அன்னைக்கு நாம் இந்த பொருட்களை ஓடுகின்ற நீர்நிலைகளில் அப்படியே விட்டுறலாம். இல்லைன்னா ஏதாவது மரம் செடி கொடிக்கு அடியில் வந்து போட்டுடலாம். இந்த ஒன்பது நாட்களுக்குள்ளேயே உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறைஞ்சிருக்கிறத நீங்களே வந்து உணர்வீங்க. அதனால் அவசியம் வந்து இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். பூஜை அறையில் வச்சவங்களுமே மறுபடியும் நீங்கள் இதை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எடுத்து உங்களுடைய தலகாணி கடியில் வந்து வச்சுக்கோங்க. ஒன்பது நாட்களும் இது உங்கள் தலகாணி கடியில் இருந்துச்சுன்னாவே போதும், சகல விதமான பிரச்சனைகளும் வந்து நீங்கும். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.